அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல்.
பரிந்தோம்பிப் பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார்.
வணக்கம். திருக்குறள் அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல். இல்லற வாழ்க்கையை நடத்துவோர் தம் வீட்டிற்கு வருகின்ற விருந்தினரை எவ்வாறு போற்றிட வேண்டும், எவ்வாறு பேணிக்காக்க வேண்டும் என்பதை விளக்குவது திருக்குறளின் ஒன்பதாம் அதிகாரம் விருந்தோம்பல் ஆகும்.
இன்றைய திருக்குறள் எண்பத்தி எட்டு. பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பொருள்: விருந்தினரை போற்றுகின்ற வேள்வி என்கின்ற உயர்ந்த செயலை செய்ய முன்வராதவர்கள் வருந்தி காத்திட்ட தம்முடைய செல்வத்தை இழந்தபோது எம்மை விரும்புபவர் எவரும் இல்லையே என்று புலம்பி வருந்துவார்கள்.
இன்றைய திருக்குறள் எண்பத்தி எட்டு. பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பொருள்: விருந்தினரை போற்றுகின்ற வேள்வி என்கின்ற உயர்ந்த செயலை செய்ய முன்வராதவர்கள் வருந்தி காத்திட்ட தம்முடைய செல்வத்தை இழந்தபோது எம்மை விரும்புபவர் எவரும் இல்லையே என்று புலம்பி வருந்துவார்கள்.
நன்றி.
நன்றி என்று திருவள்ளுவர் கூறுகிறார்.
இந்த
நன்றி.
இந்த இன்னைக்கு எத்தனை நாள்?
மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு.
நன்றி.
நன்றி.